என் அன்பான நாட்டு மக்களே, சுதந்திரத்திற்கு பிறகு ஒரு காலம் இருந்தது என்பதை மறந்து விடாதீர்கள். சுதந்திரத்திற்கு பிறகு பல தசாப்தங்களாக அப்போது அட அது செய்யும் இது செய்யும், நாம் ஏன் முயற்சி செய்ய வேண்டும், நாம் ஏன் முயற்சி எடுக்க வேண்டும், அட அது பரவாயில்லை, அடுத்த தலைமுறையானது அதை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கட்டும், நாம் நம்முடைய நேரத்தை அனுபவிக்க வேண்டும், எதிர்காலம் தன்னை கவனித்துக் கொள்ளட்டும், அட புதிதாக வருபவர்கள் அதை கவனித்துக் கொள்வார்கள், நமக்கென்ன சொன்னார்கள் அல்லவா? இதுவே நாட்டில் நிலவிக் கொண்டிருக்கும் மனநிலையாகும். மக்கள் அந்த மனநிலைக்கு மாறிவிட்டார்கள். எது கிடைத்தாலும் அதை வாங்கிக் கொள்ளலாம் என்று. மேலும் மக்கள் கூறுகிறார்கள், ஐயோ இப்போது எதுவும் மாறப்போவதில்லை, அப்படியே இருக்கட்டும் என்று கூறுவார்கள். நாம் இந்த மனநிலையை உடைக்க வேண்டியிருக்கிறது. தேசத்தை நம்பிக்கையால் நிரப்ப வேண்டியிருக்கிறது. அந்த திசையில் நாங்கள் முயற்சிகளை மேற்கொண்டோம். அடுத்த தலைமுறைக்காக நாம் ஏன் இப்போது உழைக்க வேண்டும், இன்று மட்டும் கவனம் செலுத்துவோம் என்று பலரும் கேட்பார்கள். ஆனால் நாட்டின் சாதாரண குடிமகன் இதை விரும்பவில்லை. அவர்கள் மாற்றத்திற்காக காத்திருந்தனர், மாற்றத்தை விரும்பினார்கள், அதற்காக ஆர்வமாக இருந்தார்கள். ஆனால் அவர்களின் கனவுகளுக்கு யாரும் கவனம் செலுத்தவில்லை. அவர்களின் நம்பிக்கைகள், அபிலாஷைகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் புறக்கணிக்கப்பட்டன. இதன் காரணமாக அவர்கள் தொடர்ந்து கஷ்டங்களையும் வேதனைகளையும் தாங்கினார்கள். அவர்கள் சீர்திருத்தங்களுக்காக காத்திருந்தனர். எங்களுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டது. அதனால் நாங்கள் பெரிய சீர்திருத்தங்களை இந்த பூமியில் கொண்டு வந்தோம். அது ஏழையோ நடுத்தர வர்க்கமோ நமது விளிம்பு நிலை மக்களோ அல்லது பெருகி வரும் நகர்ப்புற மக்களோ யாராக இருந்தாலும் சரி, அது நம் இளைஞர்களின் கனவுகள், தீர்மானங்கள் அல்லது அபிலாஷைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வர சீர்திருத்த பாதையை நாங்கள் தேர்ந்தெடுத்துள்ளோம். மேலும் நம் நாட்டு மக்களுக்கு நான் உறுதியளிக்க விரும்புகின்றேன், சீர்திருத்தங்களுக்கான எங்களுடைய அர்ப்பணிப்பானது அது இளஞ்சிவப்பு பத்திரிகைகளின் தலையங்க புகழ்ச்சியுடன் மட்டுப்படுத்தப்படவில்லை. சீர்திருத்தத்திற்கான எங்களுடைய அர்ப்பணிப்பானது அது வெறும் 4 நாட்கள் கைத்தட்டலுக்காக மட்டுமல்ல. எங்களுடைய சீர்திருத்த செயல்முறையானது கட்டாயத்தினால் ஏற்பட்டது அல்ல, மாறாக நாட்டை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டது. அதனால்தான் நம்முடைய சீர்திருத்த பாதையின் அடிப்படையில் வளர்ச்சிக்கான வரைபடமாக அது மாறிவிட்டது என்று என்னால் சொல்ல முடியும்.